நீங்கள் வெறும் மக்கள் இயக்கம் அதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய செய்ய முடியாது. கட்சி வேணும், அதுக்கு ஒரு கொள்கை வேணும், அதற்கான ஒரு விஷயங்கள் வேணும். அடுத்து வந்து மாநாடு செப்டம்பர் பதினேழு அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. இந்த பெரியார் தினம். பிரசாந்த் கிஷோருடைய பின்னணி இருக்கிறது. பிரசாந்த் கிஷோருடைய ஆலோசனை இன்னும் அவர் நேரடியாக வந்து சந்தித்து உட்காந்து பேசலையே கண்டி விஜயையும் விஜயகாந்த் ஒப்பிட்டு செய்திகள் வர்றது பேசுறதை பார்த்து அவங்களால தாங்கிக்க முடியல. வந்து அது எவ்வளோ கோவலாம் தேவையில்லை. வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கிறேன், அது இதெல்லாம் பேசுறது வந்து ரொம்ப அதிகப்படியான பேச்சு. இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தீவிரப்பற்றுள்ள ஒரு நபர். வந்து வந்து புரட்சி கலைஞர்னு பெயர் சூட்டியவர் வந்து கலைஞர் தான்.
அந்த கர்ஜிக்கிற குரல், ஏன்னா நம்ம சட்டசபையிலேயே எதிர்த்து பேசினார் சார், ஜெயலலிதா அவர்களையே எதிர்த்து பேசினார். அந்த ஆளுமை.
இது நாக்கு கடிச்சாப்புல துருத்திக்கிட்டு தன்னுடைய திரை வாழ்க்கைக்கு விஜயகாந்த் எப்படி ஒரு கையை தூக்கி செந்தூர பாண்டியில் அப்படி காமிச்சு இது பண்ணுவாரோ அதே போல் சண்முக பாண்டியனை கூப்பிட்டு தன்னுடைய படத்தில் செய்ய வைக்கலாம். செய்ய மாட்டார்கள்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
சினிமா குறித்து பல அப்டேட்டுகள் உங்ககிட்ட கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறது, ஏன்னா பல நியூஸ் போயிட்டுருக்கு. குறிப்பாக முதல்ல நம்ம விஜய் சார்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவது ஏறக்குறைய உறுதி அப்படின்னு சொல்லியாச்சு. செப்டம்பர் பதினேழில் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அது உண்மைதானா? அதுவும் பெரியார் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அப்படின்னு சொன்னாங்க. இதை நீங்கள் முதல்ல சொன்னீங்கன்னா அதற்கு பின்னாடி இன்னொரு கேள்வி இருக்கிறது சார்.
இல்லை இல்லை ஏறக்குறைய நானும் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு இதுக்கு வந்துட்டார். ஏன்னா நீங்கள் வெறும் மக்கள் இயக்கம் அதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய செய்ய முடியாது. கட்சி வேணும், அதுக்கு ஒரு கொள்கை வேணும், அதற்கான ஒரு விஷயங்கள் வேணும். அடுத்து வந்து மாநாடு, மக்களை சந்திக்கிறதுக்கான விஷயம் அப்படின்போது அது ரொம்ப காலம் இல்லை. இப்போ ரைட் ஓகே ஆரம்பிச்சிடணும். செப்டம்பர் பதினேழு அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. தந்தை பெரியார் தினம், அதாவது வந்து அம்பேத்கர் பிறந்த தினத்திலிருந்து அந்த மாலை அணிவிக்கிறது, தீ தீரன் சின்னமலை, அப்புறம் காமராஜர் பிறந்த நாளில் வந்து இரவு பாடசாலை, இப்படியா ஒவ்வொரு தலைவர்களையும் பின்பற்றிக்கிட்டு வராரு. இப்போ பெரியாரில் வந்து நின்றுட்டுருக்காரு. அதே செப்டம்பர் பதினேழு இன்னொருத்தருடைய பிறந்த நாள் வந்து மோடி.
ஆ ஆமாம் சார்.
ஆமாம்,
இப்போ ஆல்ரெடி ஏன்னா பாஜக தான் விஜய் அவர்களை வழி நடத்துது அப்படின்லாம் இப்போவே முணு முழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் அரசியலுக்கு வந்து அந்த எதிர்ப்பு இருக்கிறது அவசியம் தான். பட் இருப்பினும் இந்த இதையும் கவனிச்சிருக்கணும்ல, விஜய் அதை கவனிப்பாரா?
இல்லை அது விமர்சனங்கள் வரத்து உண்மைதான். இதெல்லாம் வந்து சாதாரண விமர்சனம். அதுக்கப்புறமா கட்சி ஆரம்பித்த பிறகு தான் இருக்குது. வந்து எங்கேருந்து என்ன விமர்சனம் வருது, எந்த எதிர்ப்பு வருதுன்னு நமக்கு தெரிய தெரியாது. இப்படி தான் வரணும். இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய நேரத்தில் பதில் சொல்லணும், பதில் சொல்லாத நேரத்தில் பதில் சொல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் அரசியலில் போக போக தான் அவர் கற்றுப்பார். அதை தவிர பார்த்திங்கன்னா அவருக்கான அரசியல் ஆலோசகர்லாம் இருக்காங்க. குறிப்பாக அவர் தலைவர்களை குறிவைத்து அவர்களுடைய விஷயத்தில் அப்படியே ஒவ்வொன்றா வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை, கட்சி நிலைப்பாட்டை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. உண்மையிலே செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் தினத்தில் அவர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா ஒரு இந்தியா முழுக்க ஒரு ஒரு பேசும் பொருளாக அது இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார். அது இல்லாமல் இப்போ விஜய் அவர்கள் வெளிநாட்டு கிளம்பி போயிருக்காரு. அதை முடித்து வந்தோடனே அரசியல் வட்டாரத்தில் ஒரு தகவல் என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்திக்க போறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. ஆல்ரெடி அவர் ஒரு முறை ப புதுச்சேரியில் வச்சு சந்திச்சதா நம்மளே கூட பேசியிருந்தோம் சார். இப்போ இதற்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கா?
இல்லை, நான் தான் நம்ம சேனல்லே சொல்லியிருந்தோம், நம்ம பிரசாந்த் கிஷோருடைய பின்னணி இருக்கிறது, பிரசாந்த் கிஷோருடைய ஆலோசனை இன்னும் அவர் நேரடியாக வந்து சந்தித்து உக்காந்து பேசலையே கண்டி அன்அஃபிஷியலாக வந்து மீட் பண்ணி இந்த மாதிரியான விவகாரங்கள் இது இதெல்லாம் வேணும், இந்த டிசைன்லாம் பண்ணணும், உங்களுக்கு எவ்வளோ வந்து இந்த மக்கள் இயக்கத்தில் ஆட்கள் இருக்காங்க, எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, இதெல்லாம் எப்படி ஓட்டாக மாறும், நீங்கள் என்ன செய்யணும், அது மாதிரியான விஷயம் ஒரு அவுட்லைன் மாதிரி சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். திரும்பவும் சொல்கிறது என்னென்னா வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோடைய வெற்றிக்கு காரணம் பிரசாந்த் கிஷோர்னு ஜெகன்மோகன் ரெட்டியே சொன்னார், வேறு யாரும் கிடையாது. மேடையில் ஏற்றி அவரை நிற்க வச்சு சொன்னது. அதற்கு காரணம் இன்னொன்று நடைபயணம். ஒவ்வொரு மூலை முடுக்கு இண்டு இடுக்கு கரண்ட் இல்லாத ஊர், மலை கிராமம் அத்தனையும் ஏறி இறங்கினாப்புல ஜெகன்மோகன் ரெட்டி. இந்த சாயல்லாம் ஏறக்குறைய வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸிங்லாம் மாற்றுங்க, ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றுங்க அப்படின்னு என்ன இது என்ன அவரு ஷூட்டிங் போகிறாரா பிரச்சாரத்துக்கு போகிறாரெல்லாம் கூட விமர்சனங்கள்லாம் இருந்தது வந்து. என்ன சொல்கிறது வந்து இன்றைய இளைஞர்கள், அதுவும் வந்து முதல் வாக்காளர்கள்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அவர்கள்லாம் யாருன்னா முன்ன மாதிரி இப்போ நாங்கள் இருந்த காலகட்டத்தில் வந்து அப்போல்லாம் துண்டு நோட்டீஸ் கொடுப்பாங்க ஒரு எலெக்ஷனுக்கு, அதை பார்த்துட்டு இந்த சின்னத்தில் போடுமா அந்த சின்னத்தில் போடுங்கன்னு மைக் கட்டின்னு போவோம். இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா ஒரு உலகத்தையே வந்து சோஷியல் மீடியா தான் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. அதன் வழியே போய் வந்து ஒரு விஷயத்தை செலுத்துதல், அதை தான் பிரசாந்த் கிஷோர் இப்போ கையில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது விஜய்க்கு எந்த அளவிற்கு பக்கபலமாக இருக்கும், எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு முன்னெடுப்பு கொடுக்கும், அது வெற்றி நோக்கி போகுமா அப்படின்றது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயும் அவர் மீட் பண்ண பிறகு அடுத்து அவருடைய விஜயோடைய இது ஒரு நடைப்பயணமாக இருக்கும். இப்போ அண்ணாமலை பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் பண்ண போகிறாரு.
ஓகே சார். அப்போ தமிழகம் முழுவதும் விஜய் அவர்கள் ஒரு நடைபயணம் மேற்கொண்டு தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுதான் உண்மை சார்.
ஆமாம்.
இப்போ இதை கேட்கும் பொழுது விஜய் அவருடைய அரசியல் அப்படிங்கும்போது விமர்சனம் கண்டிப்பாக வரதான் செய்யும். அதுவும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவருடைய மனைவி premalatha vijayakanth வந்து ரொம்பவே காட்டமாக விஜய் ரசிகர்களை காயப்படுத்தும்படி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க அரசியல் நிமித்தமாக சொல்லியிருக்காங்க சார். விஜயகாந்த் போலலாம் யாரும் வந்துட முடியாது அப்படின்னு விஜய் எச்சரிக்கும் தோணியில் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? விஜயகாந்த் அரசியலை விஜய் முன்னெடுக்கிறார், அவருடைய பேரை மாதிரிலாம் நீங்கள் எடுக்க முடியாது அப்படிலாம் நிறைய சொல்லியிருக்காங்களே.
இல்லை, அந்த அம்மா கோ அவங்க கோவப்பட்டதை நானும் பார்த்தேன். விஜய் எங்கேயாவது வாயை திறந்து நான் விஜயகாந்தோடைய பாணியில் நான் வரேன்னு சொன்னாரா, அல்லது விஜயகாந்தோடைய இது வந்து திமுக திகாவுடைய பேனர் மாதிரியான ஒரு பேனர் கட்டியிருக்காரா, அந்த கட்சி கொடி மாதிரி ஏதாவது ஒரு இது கொண்டு வந்திருக்கா, அந்த சின்னம் தான் எனக்கு வேணும்னு ஏதாவது கேட்டிருக்காரு? எதுவுமே இல்லை. அவர் அரசியலுக்கு வரணும்னு ஒன்றும் தெளிவாக சொல்லலை, ஆனால் வரப்போகிறார், சொல்லலை. அதுக்குள்ளே வந்து விஜயையும் விஜயகாந்த் ஒப்பிட்டு செய்திகள் வர்றது பேசுகிறத பார்த்து அவங்களால தாங்கிக்க முடியல வந்து. அது எவ்வளோ கோவலாம் தேவையில்லை வந்து. இதெல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கிறேன் அது இதெல்லாம் பேசுகிறது வந்து ரொம்ப அதிகப்படியான பேச்சு. அதே சமயம் விஜயகாந்தோடைய அந்த இந்த கட்சிக்கு வர்றதுக்கான அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு, அவர் உழைத்த உழைப்பு, அவருடைய சில விஷயங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம். நானே பார்த்துருக்குறேன். நான் நான் எப்படி பார்த்துருக்கேன்னா, இந்த நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தபோது அந்த சங்க கடனை அடைத்தது, அந்த சங்கத்திற்காக நட்சத்திர கலை விழா நடத்துறது, அந்த நட்சத்திர கலை விழாவுக்கு நீங்கள் தலைகீழாக தண்ணி குடித்தாலும் ரஜினியை கூட்டின்னு வர முடியாது அப்படின்னும்போது ரஜினி வீட்டில் போய் கட்டாந்தரையில் உட்காந்து, அண்ணா ரஜினி அண்ணா வந்து தானே ஆகணும், நம்ம ஊருக்கெல்லாம் பேசுவாங்கல்ல, சாருக்கெல்லாம் கிடையாது, ரஜினி அண்ணா வந்து தானே ஆகணும், இல்லைன்னா எழுந்துக்க மட்டும் அவர் பதறாரு ரஜினி, விஜய் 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 எழுந்து விஜய் எழுந்து விஜய் விஜய் ஏறக்குறைய வந்து கட்டாயப்படுத்தி ஒப்புக்கணும் வச்ச மாதிரி. ஏன்னா வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாச்சு, எல்லா இண்டஸ்ட்ரியும் வராங்க. அதெல்லாம் நம்ம சேனல்லே பேசியிருந்தோம் அஜித் வராததுக்கான காரணம், அதன் பிறகு அஜித் சொன்ன விஷயங்கள், அதில் விஜயகாந்த் வந்து உருகி போய் அப்புறம் குழந்தை மாதிரியானவர், இதையெல்லாம் தாண்டி விஜயகாந்தோடைய பால்ய காலம்னு ஒன்று இருக்குது. அந்த படிக்கிற காலத்தில் இந்தி எதிர்ப்பில் வந்து கலந்துக்கிட்டவர் அவர். அவருடைய தந்தையார் வந்து அரசியல் வழி வந்தவர். வந்து அரசியலில் வந்து ரெண்டு முறை வந்து மதுரை நகராட்சியில் கவுன்சிலராக வெற்றி பெற்றிருக்காரு காங்கிரஸ் கட்சியில். இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தீவிர பற்றுள்ள ஒரு நபர் வந்து. ஏன்னா வந்து புரட்சி கலைஞர்னு பெயர் சூட்டியவர் வந்து கலைஞர் தான், அதில் எந்த இதுவும் இல்லை. தொண்ணூற்றி ஆறாவது வருடம் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த பொழுது தைரியமாக கலைஞருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தி தங்க பேனாவை கொடுத்து, எல்லாரும் ஜெயலலிதா முன்னாடி இப்படி தான் மண்டிட்டு இருந்தாங்க. வேணாம், விஜயகாந்தி சுற்றி உள்ள நண்பர்கள்லாம் கூட எச்சரித்தாங்க, வேணாம் விஜய் தேவையில்லாத வேலை, ஏன்னு ஏ ஏன் தலைமையான், நான் வந்து நான் ரசிக்கக்கூடிய அவருடைய தமிழ் கேட்டு வளர்ந்தவன் அப்படின்னு தில்லா வந்து ஒரு விழா நடத்தி அது தங்க பேனா கொடுத்த பிறகு ஏகப்பட்ட கடுப்பே ஆகிடுச்சு வந்து. அது என்னன்னா வந்து அப்பொழுது இருந்த உளவுத்துறைக்கு கூட அந்த தகவல் போகாத அளவுக்கு அந்த ஒரு சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணி என்ன கொடுக்க போகிறாங்கன்றது கூட தெரியல வந்து அப்படி கொண்டு போனவர் வந்து. இப்போ நீங்கள் விஜயகாந்தோடைய தந்தையாருடைய இதுக்கு வருவோம். ரெண்டு முறை கவுன்சிலர்னு வெற்றி பெறாரு. அடுத்த முறை வந்து அவர் நிற்கிறாரு. ஆப்போசிட்டில் திமுகவில் ஒருத்தர் நிற்கிறாப்புல. அவங்க அப்பாவுக்கு தானே போய் வேலை செய்யணும். நான் திமுக மீது உள்ள பற்றினால் அந்த கேண்டிடேட்டுக்கு போய் அப்பாவுக்கு எதிராக வேலை செஞ்சிருக்கார் விஜயகாந்த். காரணம், திராவிட கட்சி திராவிட கழகத்தின் மீது அப்படி ஒரு அளப்பரிய ஒரு ஆர்வம், அது மேல் உள்ள ஈடுபாடு. நீங்கள் விஜயகாந்த் தெலுங்கர்லாம் விமர்சனம்லாம் பண்ணாங்க, அதை தாண்டி தமிழ் மீது ஒரு பற்றுள்ள ஒரு நபர் ஜெயிக்க வச்சுட்டாரு. அவங்க அப்பா தோக்க அடிச்சிட்டாரு. அதாவது வந்து காமராஜர் சொந்த தொகுதியிலே தோத்தாருன்ற மாதிரி ஒரு அப்பா ஒரு மகனே தோக்க அடிச்சிட்டார். அதுக்கு காரணம் அதுதான் வந்து. அதனால தான் வந்து விஜயகாந்தோடைய திருமணத்திற்கு கலைஞர் வந்து மதுரைக்கு வந்தார். அது திருமணமே கிடையாது வந்து.
ரெண்டு அழகர் கோயிலுடைய திருவிழான்னாங்க, அழகர் ஆற்றுல இறங்குறது ரெண்டுக்கு சமம் அப்படின்னு. அப்படி ஒரு கூட்டம், அப்படி ஒரு இது, அந்த இதுக்காகவே வந்தவர் வந்து இப்போ தனியாக கட்சி ஆரம்பித்த பிறகு தான் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் எதிரியாக மாறினார்கள். அதை தாண்டி விஜயகாந்திற்கு ஒரு ஆளுமையான ஒரு குணம் உண்டு. உங்களுக்கு ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். நான் வந்து இது வந்து என்கிட்ட ராதாரவி சொன்னது வந்து, செந்தூரப்பூவே படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஈசிஆரில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஏரியாவில் இருக்கிற பசங்கள்லாம் சேர்ந்து கலாட்டாகி ஒரு ஆறு ஏழு கார் கண்ணாடியை உடச்சிட்டாங்க. உடச்சிட்ட உடனே பெரிய ரகளை ஆகிப்போச்சு. போலீஸ் போக மாட்டேங்குது. இப்போ மாதிரி ஈசிஆர் பர பரபரப்பான ஒரு இது கிடையாது. அப்போ வந்து அங்கங்கே கிராமங்கள் இருக்கும். ஏதோ ஒரு சின்ன தகராறு ஆச்சு, வரிசையாக நிற்குது. இவருக்கு லேண்ட்லைனில் ஃபோன் வருது. யாருக்கு? ராதாரவிக்கு. ஒரு லுங்கியோடு அப்படியே கட்டின்னு ஒரு இது அப்படின்னு கார் எடுத்துக்கிட்டு ஃபோன் போதே வந்து கேட்டுன்னு போகிறாரு. வந்து ஈஸியாக அந்த பகுதியில் யார், அப்போ வந்து திமுக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, யார் இது இது ஒன்று திருவான்மியூரில் ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி, பேர் கூட மறந்து, அவரை தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு போய் அங்கே போனால் விஜயகாந்த் ஓப்பன் ஜீப் மேலே ஏறி நின்றுன்னு குரல் கொடுத்துட்டு இருக்காப்லையா, வாங்கடா நீங்கள் இது பண்ணுங்கடான்ட்டு. அப்புறம் வந்து போய் போய் விஜய் விஜய் இறங்கு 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 இறங்கு. அவங்க ஏரியாக்குள்ளே நாம் போயிட்டோம். நாம் வந்து தப்பு அவங்க மேலேயே நம்ம மேலேயோ, ஆனால் ஏரியா வந்து அவங்க ஏரியா, அங்கே வந்து சண்டை போடக்கூடாது வாங்கன்ட்டு. அப்புறம் கூட்டுமான அந்த பிரமுகர் ராதாரவி எல்லாம் சேர்ந்து பேசி அப்புறம் தப்பு அவங்க மேலே தான் இருந்திருக்குது வந்து அதை அடக்குனது. அப்போ வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, அவ்வளோ கூட்டத்துக்கு நகரில் அது சில நடிகர்லாம் பேர் சொல்ல விரும்பலை, எல்லாரும் வந்து காருக்குள்ளே போய் பதுக்கினாங்களாம். ஏறி ஒரு ஆளாக ஏறி நின்று அப்படி ஒரு குரல் கொடுத்த ஒரு நபர் வந்து இந்த ஆளுமையெல்லாம் வேணும், இந்த கட்ஸ்லாம் ஒரு தலைவனுக்கான தகுதி அப்படின் பொழுது இதெல்லாம் வேண்டும். இதையெல்லாம் தாண்டி சின்ன சின்ன பஞ்சாயத்துகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், குறிப்பாக வந்து காவிரி நீர் பிரச்சனை வந்தப்போ நெய்வேலியை நோக்கிய நம்ம மின்சாரம் கொடுக்கக்கூடாதுன்னு வந்து அந்த பேரணியை முன்னெடுத்து நடத்தினவர் வந்து விஜயகாந்த். அந்த ஆளுமை அதையெல்லாம் வந்து பிரேமலதா, ஏன்னா கடுமையாக இந்த மாதிரியான மோசமான விளைவுகள் சந்திப்பீர்கள், அவ்வளோதான் ஆட்சியாக போச்சா, கேப்டனுடைய அரசியல் வழியை பின்பற்றீங்கன்னா இவ்வளோதான், இப்படி இவ்வளோ காரசாரமாக பேசாமல் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை வந்து தேமுதிகவினுடைய கட்சியினுடைய தலைவர் இப்படி தான் வந்தார், அவருடைய சூழ்நிலை இப்படி தான் வந்தது, அவர் இதுக்கெல்லாம் அஞ்சாத ஒருத்தராக வந்தார், ஒரு கல்யாண மண்டபத்தினுடைய பாதியை இடித்தாங்க, அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட இது பண்ணாதவர் வந்து அப்படின்னு. அதனால் வந்து விஜயகாந்தோடு விஜயை ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது வந்து.
நீங்கள் இப்போ இவ்வளோ சம்பவங்கள் சொல்லும்போது குறிப்பாக இந்த சம்பவத்தையுமே ஈழத்தமிழர் பிரச்சனையில் ரொம்பவே கேப்டன் ஈடுபாடு கொண்டு இருந்தார் இல்லையா?
கண்டிப்பாக வந்து அதை சொல்ல மறந்துட்டான்னு, ஈழத்தமிழர் பிரச்சனையில் வந்து முதல் ஆளாக வந்து திரை நட்சத்திரத்திலிருந்து முதல்ல எம்ஜிஆர் பெரிய ஆதரவு கொடுத்த ஒரு எம்ஜிஆர் வந்து அந்த காலகட்டங்களில் படித்த செய்தியெல்லாம் நாங்கள் படிக்கும்போது ஒரு கோடி ரூபா பிரபாகரன்கிட்ட கொடுத்தாரு அப்படின்ற ஒரு விஷயம். அதை தாண்டி தன்னுடைய படத்திற்கு நூறாவது படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் ஒரு பேரே வச்சார். தன்னுடைய மரவங்க மகனுக்கு வந்து பிரபாகரன் பேரே வச்சிருந்தார். ஈழத்தில் தமிழர்களுடைய சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, அடக்குமுறை வருகுதுன்ட்டு பல போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள், அதற்கு எதிரான விஷயங்கள் அத்தனையும் பண்ணவர் வந்து ராஜீவ் கொலைக்கு பிறகு அரசியல் சூழ்நிலையிலேருந்து அப்போ இருந்தப்போ வந்து இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு தடை இருந்தப்போ வந்து தைரியமாக சில இன்டர்வியூலாம் வந்து பேசினவர் வந்து விஜயகாந்த். என்ன பண்ணிவிடுவாங்க பா பார்த்துடலாமே அப்படின்னு அந்த அளவுக்கு கட்ஸ் உள்ள ஒரு நபர், அதில் மாற்று கருத்தே இல்லை.
Okay sir. இப்போ அதே மாதிரி இவங்க premalatha vijayakanth கூறின போது தான் ஒரு செய்தி படித்தேன் சார். படிக்கும்போது வெற்றிடத்திற்காக அவர் வந்து காத்துக்கிட்டு இருக்கல அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அதாவது மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்தவங்க இப்போ ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பின்பு நிறைய பேர் அரசியல் கட்சி தொடங்க போகிறோன்னு சொன்னாங்க. சில நடிகர்கள் அரசியல் கட்சிக்கு வந்தாங்க. இப்போ அதை குறிப்பிட்டு இவர் சொல்கிறாங்களா, விஜயகாந்த் வந்து எதிர்த்தவங்க யார் யாரெல்லாம் எதிர்த்தார் தெரியுமா, நீங்கள் எதிர்க்கும் போது இப்போ யாரும் இல்லையோ அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்களா?
இல்லை இல்லை எதிர்க்கும் எதிர்க்க யாரும் இல்லைன்னு அவங்க சொல்ல வர்றது எப்படின்னா, இது எல்லாம் தாண்டி வந்தவர் தான் வந்து விஜயகாந்தை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, விஜயகாந்தை யாரும் விமர்சனம் பண்ண ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியாது. வந்து ஒரு சமயம் வந்து ஆ கொள்கை பிடிச்சி ஃபாலோ பண்ணலாம், ஆனால் அவரை விமர்சனம் பண்ணி யாரும் வந்து நீங்கள் அரசியலில் வந்து எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது இது.
கொள்கையை பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணலாமே.
அதுக்கு வந்து நீங்கள் நேரடியாக ஒரு தாக்குதல் வந்து விஜய் மேலே நடத்துறதும் தவறு. விஜய் அந்த அளவுக்கு பண்ணுவாரா அப்படின்னு தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எதிர்காலத்தில் அப்படி பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம், அது வேறு விஷயம். இதையெல்லாம் தாண்டி விஜயகாந்தோடைய ஒரு போல்ட்னஸ்ன்னு இருக்குல்ல, அதை வந்து அசைச்சிக்கவே முடியாது வந்து அதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
அந்த கர்ஜிக்கிற குரல், ஏன்னா நம்ம சட்டசபையிலேயே எதிர்த்து பேசினார் சார், ஜெயலலிதா அவர்களையே எதிர்த்து பேசினார். அந்த ஆளுமை
ஆ இது நாங்க கடிச்சாப்புல துருத்திக்கிட்டு அதுதான் அவருக்கு பெரிய ஒரு பின்னடைவாக ஏற்பட்டது. அதன் பிறகு தான் அப்படியே ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சியே நடந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சோழியை முடிச்சிட்டாங்க வந்து.
இருப்பினும் அந்த தைரியம் நான் பார்த்து அவருக்கு மட்டும்தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன் சார்.
நிச்சயமாக வந்து நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா விஜயோடைய வளர்ச்சிக்கு, சினிமா வளர்ச்சிக்கு விஜயகாந்தோடைய பங்கு பெரும் பங்கு இருக்குது. எஸ் ஏ சந்திரசேகரே ஒரு பேட்டியில் என்கிட்ட சொல்லியிருக்காரு, ஒரு கட்டத்தில் வந்து விஜய்க்கு வந்து படங்கள் சரியாக போகலை, ஒரே காதல் மன்னன் அது இதுன்னு வருது. இந்த நேரம் வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு பக்கபலமாக ஒருத்தர் வேணும் அப்படின்போது அப்போ வந்து விஜயகாந்த் இப்போ இருக்கிற விஜய் மாதிரி மூணு மடங்கில் இருக்கார். அப்போ போனவுடனே கால் ஷீட் கிடைக்கல, போய் இவர் போய் தயங்கி தயங்கி நீங்கள் எஸ்ஐசி சொன்னது தான், சார் வாங்க சார் உட்காருங்க சார், இல்லை விஜய் அப்படின்னாராம். என்ன சொல்லுங்கள் சார்னு. தம்பி வந்து ஒரு படத்தில் வந்து நீங்கள் அறிமுகப்படுத்துகிற மாதிரி இல்லை கூட வந்து நீங்கள் இது பண்ணுற மாதிரி ஏற்கனவே அறிமுகப்படுத்துகிற மாதிரி நீங்கள் சப்போர்ட்டிங்காக தம்பி கூட வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் விஜய் அப்படின்னு. அதுக்கு என்ன சார் என்ன இது வந்து, ஏன்னா அவ்வளோ படங்கள் எடுத்தவர் எஸ் ஏ சந்திரசேகர். புரட்சி கலைஞர்னு பேர் வர்றதுக்கு காரணமே அதுதான். அவ்வளோ புரட்சித்தனமான படங்களை வந்து விஜயகாந்த் வச்சு எடுத்தவர் வந்து எஸ்ஏசி. அவர் பேர் சொல்லி கூட சொல்ல மாட்டார், வந்து விஜயகாந்த்னு கூட சொல்ல மாட்டார், விஜய் விஜய்ன்னு தான் சொல்லுவார் வந்து. இன்னும் எதனால் சார் கால் ஷீட் வேணும் அப்படிங்கிறார் வந்து. பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாள் இருந்தால் போதும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி இருந்தேன். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி என்ன சார் நான் கொடுக்குறேன் விடுங்க அப்படின்ட்டு அப்போ சொல்கிறாரு எஸ்ஏசி, சார் நீங்கள் நம்பினா நம்புங்க, இருபத்தி மூணு நாள் கொடுத்தாரு. அந்த இருபத்தி மூணு நாள் ஆச்சு அதை எடுக்கிறதுக்கு. அந்த சூழ்நிலையில் நானே அவர் இடத்துல இருந்தேன்னா கூட கொடுத்துருக்க மாட்டேன். எஸ்ஏசி சொன்னது இருபத்தி மூணு நாள் கொடுத்து விஜய் அப்படி அறிமுகப்படுத்தி செந்தூர பாண்டி படத்தில் விஜயகாந்தோட தம்பின்லாம் சொன்னாங்க வந்து நிஜமாக விஜயகாந்தோட தம்பி இவர் அப்படின்னு. அப்போ இந்த மீடியாக்கெல்லாம் அவ்வளோ இல்லாத சமயம் வந்து அது தவிர பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய படங்களில் சிறுவனாலாம் நடிச்சிருக்காரு விஜய்.
சார், இப்போ விஜயகாந்த் அவர்கள் அவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் இருக்கும்போது விஜய் அவர்களுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் விஜய் சார் இன்னைக்கு எந்த லெவலில் இருக்கார், தமிழ் சினிமாவில் தாண்டி இந்திய சினிமாவில் எந்த அளவுக்கு ஒரு இடத்துல இருக்காருங்கிறது தெரியும். அரசியலுக்குலாம் வரப்போகிறாரு. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்கார். எஸ் ஏ சந்திரசேகர் நிறைய முறை போய் பார்த்ததை அந்த புகைப்படங்கள்லாம் விஜய் அவர்கள் ஏன் விஜயகாந்தை போய் சந்திக்கலை, அதற்கான காரணம் என்ன? அதே போல் விஜயகாந்த் அவரோட மகனும் சினிமாவில் ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சிடணும்னு போராடிக்கிட்டு இருக்காரு. விஜய் சார் நினச்சாருன்னா ஒரு கேரக்டர் கொடுத்து அந்த அந்த நன்றி கடனை ஏதாவது செலுத்தலாமே, ஏன் சார்?
சூப்பரான கேள்வி கேட்டீங்க. உண்மையாகவே தன்னுடைய திரை வாழ்க்கைக்கு விஜயகாந்த் எப்படி ஒரு கையை தூக்கி செந்தூர பாண்டியில் அப்படி காமிச்சு இது பண்ணுவாரோ அதே போல் சண்முக பாண்டியனை கூப்பிட்டு தன்னுடைய படத்தில் செய்ய வைக்கலாம். செய்ய மாட்டார்கள், செய்ய மாட்டாங்க.
இப்போ இந்த இடத்துல இப்போ நன்றி மறந்து விட்டாரா விஜய் அப்படிங்கிற ஒரு ஒரு விமர்சனம் இருந்தானே சார்?
நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து அதே போல் வந்து உடல்நிலை சரியிருந்தப்போ அவ்வளோ திரை உலகம் போய் பார்த்தது. எவ்வளோ நேரம் ஆக போகுது வந்து போய் பார்க்குறதுக்கு? இது இருக்குது சாலிகிராமத்தில் வீடு, போய் பார்த்தா எப்படி ஒரு இது பெரிய அவருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். உங்களுக்கு இது ஒரு சம்பவத்தை சொல்லி ஆகணும். ஒரு சில மாதங்களுக்கு முன் சீனியர் சினிமா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து பிரேமலதாவும் அவங்களுடைய சகோதரர் சுதீஷும் வந்து ஒரு அழைப்பு விடுத்திருந்தார். இது மாதிரி மாமா வந்து உங்களெல்லாம் மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றாரு அப்படின்னு. என்ன காரணம்னா, அவர் கொஞ்சம் இந்த மெமரி லாஸ் வந்து கம்மியாகிட்டுருக்கு, நீங்களாம் வந்தீங்கன்னா அந்த பழைய நினைவுகள்லாம் பேசும்பொழுது அவருக்கு அந்த இதெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த லீக் கிளப் அப்படின்னு அரும்பாக்கத்தில் இருக்குது, அங்கே வந்து மீட் பண்ணி பேசினப்போ அவ்வளோ நான்லாம் கூட ஒரு இடையில வந்தவங்க ரொம்ப சீனியர்ஸ்லாம் இருக்காங்க வந்து அவருடைய வளர்ந்த காலத்தில் வந்து தூரத்து இடி முழக்கும் காலத்துலேருந்து எழுதுனவங்களாம் இருக்காங்க வந்து. அவங்களாம் பார்த்த உடனே கொஞ்சம் நேரம் பொறுத்து அவங்களுக்கு வந்து அவருக்கு பேர் சொல்லி பேர் சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டார் அழ ஆரம்பிச்சிட்டார் வந்து ஒவ்வொருத்தராக. அப்படி விஜய் போய் அவரை போய் பார்த்துருந்தா தான் தன்னுடைய படத்திலிருந்து ஒரு சிறுவனாக நடித்தவர், தன்னுக்கு ஆதர்சன டைரக்டராக இருந்த எஸ் ஏ சந்திரசேகருடைய மகன் தான் தம்பி மாதிரி செந்தூர் பாண்டியில் அறிமுகப்படுத்தின ஒரு நபர் இன்றைக்கி வந்து தளபதினு கொண்டாடுற அளவுக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் இதெல்லாம் உண்டு. அப்படி பார்த்து கண்ணீர் வடிச்சிருப்பார், சந்தோஷப்பட்டிருப்பார்.
கண்டிப்பாக பொறாமப்பட்டிருக்க மாட்டார்ல சார்?
சாச்சா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவருக்கு வந்து பெருமையான ஒரு விஷயம்தான் அது. இதெல்லாம் விஜய் வந்து ஏன் செய்ய தவறுகிறார், யாருக்கு இவருக்கு ஆலோசனை சொல்கிறாங்க, யார் இவர் வந்து டிசைன் பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியல நமக்கு வந்து.
ஒருவேளை விஜய் அவர்கள் அவரோட தந்தையோட அந்த பழைய மாதிரி அந்த ஒரு பாண்டிங்கில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக எஸ் ஏ சந்திரசேகர் முதல் வேலையாக போய் விஜயகாந்தை பார்த்துடுவான்னு சொல்லுவார்ல சார்?
நிச்சயமாக அவரே கையை பிடிச்சி கூட்டின்னு வந்திருப்பார், மீடியா ப்ரெஸ் அத்தனை பேரையும் வரவழைச்சிருப்பார். நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, கண்டிப்பாக எஸ் ஏ சந்திரசேகர் பண்ணியிருப்பார். ஒருவேளை அவர் வந்து தந்தை அடிக்கடி போய் பார்க்குறேன்னு, ஏன்னா வந்து தன் தந்தை சார்ந்த ஆட்களை அவர் பக்கத்தில் யாருமே வச்சுக்கிறது இல்லை. புது புது ஆட்கள்லாம் அதனால் வந்து விஜயகாந்தை போய் பார்க்காத இருக்கிறாரா அப்படின்லாம் கூட சொல்ல முடியாது. அது வந்து அபத்தமான ஒரு விஷயம்தான். எதுவாக இருந்தாலும் போய் பார்த்துருக்கணும். வந்து ரஜினியே வந்து பார்த்துட்டு போனார். ரஜினி வந்து பார்த்துட்டு போனார், நெகிழ்ச்சியாகி போயிட்டார், அப்படியே சிரித்தார். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இவர் ரஜினிகாந்த்னு வச்சோன்னா விஜயகாந்த்னு பேர் வைப்போம். அப்போ ஒரு ஒரு பனிப்போர் நடந்துகிட்டு இருந்தது. அது இருக்க தான் செய்யும். வந்து காந்த்னு வச்சா எப்படிங்க இருக்கும்? அதுக்காக நளினிகாந்த்னு ஒருத்தர் வந்தார், காணாமல் போயிட்டார், அது வேறு விஷயம். அதுக்காக சொல்கிறேன் நான் வந்து ரெண்டு காந்த் அப்படின்னு இருக்கும்பொழுது போட்டியாளராக ஒருத்தர் இறங்குனப்போ அப்படிலாம் இருந்தது அவங்களுக்குள்ளே வந்து. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சிங்கம் மாதிரி ஒரு கர்ஜித்த ஒரு ஆள், இவ்வளோ சாதனைகள் பண்ணவர், ஒரு நடிகர் சங்க கடனை யாருமே எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நடிகர் சங்க கடனை யாராலுமே அடைக்க முடியாதுன்னு அதை அடைச்சு நின்றவர். இப்போ கண்டு இப்போ வரைக்கும் வந்து நல்ல நிலைமையில் இருந்திருந்தால், நடிகர் சங்க தலைவராக இருந்தால் அந்த கட்டடம் இருக்கு இல்லைங்களா, அதை கட்டி முடித்து நேற்றுக்கு ரன் ஆகிட்டு இருக்காங்க. அந்த அந்த ஆளுமை மிக்க ஒரு நபர் வந்து
திரைத்துறைக்கும் சரி, நலத்திட்ட உதவிகளாகவும் சரி, நிறைய விஷயங்கள் விஜயகாந்த் சார் பண்ணியிருக்காரு. ஸோ விஜய் சார் சப்போஸ் இதற்கப்புறமாவது போய் பார்த்தாருன்னா அது கண்டிப்பாக நல்ல விஷயமா இருக்கும் சார்.
கண்டிப்பாக சூப்பரான விஷயம்.